இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ராணியை மடக்குவதற்காக மனோஜ் போட்ட ஒரு திட்டம் தவிடு பொடியாகின்றது. இதனால் மனோஜ் வந்து ராணியிடம் வந்து மாட்டிக்கொள்கிறார். அதற்கு பிறகு மனோஜ் வந்து பேசியது வீடியோவாக எடுத்த ராணியும் அவரது புருஷனும், இனி எங்களுக்கு ஆதாரம் இருக்க, நாங்கள் என்ன கேட்டாலும் நீங்கள் செய்யத்தான் வேண்டும்னு சொல்லி புதிதாக வந்து வாஷிங் மிஷின் ஒன்றை வாங்கி தர சொல்கிறார். இதை தொடர்ந்து விஜயா யோகா கிளாஸ் ஆரம்பிக்கிறார். அங்கு தான் வந்து கிறிஸை வந்து காப்பாற்றியதாகவும் கிறிஸை வந்து சீர்திருத்த பள்ளியில் சேர்க்க விடாமல் முத்துவுடன் சேர்ந்து முயற்சி செய்ததாகவும் அங்கு இருந்தவர்களுக்கு சொல்கிறார்கள். இதனை வந்து பார்வதி வீடியோவாக எடுக்கிறார். இவற்றையெல்லாம் வெளியில இருந்து கேட்டுக்கொண்டிருந்த மீனா வந்து கை தட்டி கொண்டே, எங்க அத்தை போல யாருமே வராது, அவர் உண்மையாகவே கிறிஸை காப்பாற்ற போராடினார் என்று குத்தி காட்டி பேசுகிறார். அதற்கு பிறகு விஜயா மீனாவிடம் இதை வீட்டில் சொல்ல வேணாம் என்று சொல்கிறார். ஆனால் வீட்டுக்கு வந்த மீனா யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று நடந்தவற்றை வந்து முத்துவிடம் வந்து சொல்கிறார். அந்த நேரத்தில் மீனாவின் அம்மா வந்து கிறிஸின் பாட்டி வந்து அவரை அழைத்து செல்வதற்கு தகராறு பண்றதாக வந்து சொல்கிறார். இதனால் உடனடியாக அங்கு சென்ற முத்துவும் மீனாவும் இத்தனை நாள் எங்கிருந்தீங்கன்னு சொல்லி கேட்க, நான் கிறிஸை கூட்டி செல்ல போறேன் அப்படின்னு சொல்லி முத்து மீனாவிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணுகிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.